இதோட ஒரு ஏழாவது தடவை என் குழந்தைக்காக வந்திருக்கோம். இது தென்காசிலேருந்து மூணாவது தடவை. இது இந்த பில்டிங்க்கு மட்டுமே மூணாவது தடவை வந்திருக்கேன். அங்கே ஒரு நாலு தடவை, மொத்தம் ஏழு டைம் வந்திருக்கேன் நான். ஆனால் எதுக்கு கொடுக்குற மாட்டேங்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பச்சை குழந்தைய வச்சுட்டு எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுவேன். தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வீல் சேர் கொடுக்குறக்கா, வீல் சேர் வீல் சேர்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் சிவகிரி. என்னோடய பொண்ணு இடுப்பு கீழே பேலன்ஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவள் பெரிய பிள்ளையா வேறு ஆகிட்டா. அவளை வந்து என்னால் தூக்கி சுமக்க முடியல. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, இருந்தாலும் என்னால் வேலை செய்ய முடியும். ஆனால் இவளை வந்து தூக்கி பஸ்ஸில் ஏற்றி இறக்கி ரொம்ப சிரமப்படுறோம். அவள் பெரிய பிள்ளையானனால மேலே ரொம்ப கஷ்டப்படுறா. கவர்மெண்ட்டில் வீல் சேருக்காக, எலக்ட்ரிக்கல் வீல் சேருக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 7 முறை அலைஞ்சிருக்கேன் நான். எல்லா ப்ரூஃபையும் வச்சுக்கிட்டு, அவளோட எல்லா ப்ரூஃபுமே இருக்குது, எல்லா ப்ரூஃபுமே இருக்குது அவளோடது. என்ன எல்லா ப்ரூஃபுமே வச்சு நான் ஒரு 7 முறை வரைக்கும் அலைஞ்சு பார்த்துட்டேன். அவங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. வர்றாங்க, வெரிஃபிகேஷன் வராங்க. வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே சரி ஓகே நான் உங்களுக்கு சொல்கிறோம், உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிடுறாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அது ஒன்றுமே நடக்கலை. என்னால் தூக்கிட்டு பஸ்ஸில் ஏறி இறங்கி, இந்த பச்சை குழந்த, அவள் சின்ன குழந்த தான், ஆனால் வெயிட் போட்டிருக்கா. அதனால் வந்து தூக்கி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த எலக்ட்ரிக்கல் வீல் சேருக்காக தான் எவ்வளோ தூரத்தில் இருந்து நாங்கள் வந்து வந்து போயிட்டுருக்கோம். நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்கேன். பைக்லேயே வச்சு கொண்டு வந்திருக்கேன். காரில் வச்சு கொண்டு வர அளவுக்கு வசதி இல்லை. பைக்லேயே வச்சே கன்னியாகுமரியிலேருந்து தென்காசி வந்து சிவகிரிக்கு வந்திருக்கோம். மறுபடியும் ஒரே வார்த்தையில் திருப்பி அனுப்பி விட்ருந்தாங்க. நான் உங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு ஒரே வார்த்தை இப்படியே சொல்லியே அதை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவளுக்கு 85% இருக்குது. ஊனத்தோட தன்மை வந்து 85% இருந்துமே ஏன் எனக்கு அவங்க வந்து பிள்ளைக்கு எலக்ட்ரிக்கல் வீல் சேர் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லி தெரில. கூப்பிடுறாங்க, கூப்பிட்டுட்டு ஒரு பதில் சொல்ல மாட்டேங்காங்க. அலைய விட்டுட்டு அலைய விட்டு அலைய விட்டு அலைஞ்சி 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 முடியலை. நான் ஏதோ ஒரு ஊரில் வேலை செய்வேன். நான் வேலை என்னோடய வேலை அப்படி, எந்த ஊரில் இருப்பேன்னு தெரியாது. நான் ஏதோ ஒரு ஊரில் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அங்கேருந்து கூப்பிடுவாங்க. உடனே அந்த ஊர்லேருந்து கொண்டு கூட்டிகிட்டு வந்து பாப்பாவை போய் நாகர்கோயிலில் அவள் இருக்கா, நாகர்கோயிலேருந்து மறுபடியும் தென்காசி அவளை கூப்பிட்டு வந்து திருப்பி மறுபடியும் அவளை கொண்டு போய் விடணும். இப்படியே வந்து ஒரு 7 டைம் மேலே எங்களை அலக்கழிச்சிட்டாங்க. எங்களால் ஒன்றுமே முடியலை. இது விஷயமா ஏதாவது ஒரு வழி இருந்தால் எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.